E T Tamil நேயர்களுக்கு மணிமாறன் கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூகுள் பேலேருந்து பணம் ரிசீவ் பண்ணுறது அல்லது யூபிஐலேருந்து பணம் ரிசீவ் பண்ணுறோம், இதுக்கு ஏதாவது லிமிட் இருக்கா, இல்லை இந்த இவ்வளோ தான் பணம் வாங்கணும் கூகுள் பேயில், இவ்வளோ தான் யூபிஐயில் வாங்கணும் அப்படின்னு ஏதாவது லிமிட்டேஷன் இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேரோட கொஸ்டின்ஸ். ஆக்சுவலாக இதுக்கு தனிப்பட்டு லிமிட்டேஷன் அப்படின்னு ஒன்றும் இல்லை. பட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த இன்கம்மை ப்ராப்பராக இன்கம் டேக்ஸில் டிக்ளேர் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறது தான் மெயின். அண்ட் ரெண்டாவது, சில பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸுக்கு வந்து ஜிஎஸ்டி அட்ராக்ட் ஆகும். ஸோ மோஸ்ட்லி சர்வீசஸாக இருக்கலாம் அல்லது பிஸ்னஸாக இருக்கலாம், அதில் ஸ்லாப் இருக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த ஸ்லாப்பை தாண்டிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜிஎஸ்டியில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் நீங்கள் யூபிஐலேயோ அல்ல கூகுள் பேலேயோ பணம் ரிசீவ் பண்ணும்போது அந்த லிமிட் தாண்டிடுச்சு அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் என்ன பண்ணி ஆகணும்னா ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி வரும். ஃபார் எக்ஸாம்பிள், சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து ஒரு டீ ஸ்டால் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு சமோசா ஸ்டால் வச்சுருக்கீங்க, இல்லை பானிபூரி ஸ்டால் வச்சுருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணுறோம்னா கூகுள் பே இருக்குது, யூபிஐ இருக்குது, கியூஆர் கோடு இருக்குது. ஸோ நம்ம மேக்ஸிமம் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளோட கஸ்டமர்ஸ் வந்து கூகுள் பேலையோ இல்லை யூபிஐயில் தான் பேமெண்ட் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி சென்னை இதெல்லாம், even two tier two three tier சிட்டிலையுமே இப்போ கூகுள் பேவும் யூபிஐயும் வர ஆரம்பிச்சிருச்சு நிறையா. இப்போ என்ன ஆகுதுன்னா, பேமெண்ட் வந்து கூகுள் பேலையோ இல்லை யூபிஐலேயோ வரும்போது ப்ராப்பராக அந்த வேல்யூ வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் ஹிட் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் இந்த பிஸ்னஸ் இன்கம் வந்து இருபது லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா, இப்போ இது எதுக்கு கீழே வரும் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன டீ ஸ்டாலோ இல்லை பேக்கரியோ இல்லை ஒரு இந்த மாதிரி சமோசா விற்கிறது இல்லை பானிபூரி விற்கிறது, ஸோ அந்த இடத்துல குக் பண்ணி இமீடியட்டாக சேல் பண்ணுறது வந்து ரெஸ் ரெஸ்டாரண்ட் சர்வீசஸ் கீழே வரும். இப்போ இந்த restaurant services are ready to eat அப்படிங்கிற கேஸ் கீழே வரும்போது இது சர்வீஸ் பேஸ்டாக வரும். இது குட்ஸ் பேஸ்டு கிடையாது, சர்வீஸ் பேஸ்டு வந்துடும். அப்போ சர்வீஸ் அப்படிங்கிறப்போ ஒரு வருஷத்துக்கு உங்களோட டேர்ன் ஓவர் வந்து இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி கட்டணும். அப்போ நீங்கள் யூபிஐயில் வாங்கக்கூடிய பணம் நீங்கள் இருபது லட்சம் வாங்கியிருக்கீங்களா, இல்லை முப்பது லட்சம் வாங்கியிருக்கீங்களா, இல்லை நாற்பது லட்சம் வாங்கியிருக்கீங்களாங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணுங்கள். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு பேன் நம்பரில் ஒரு மூணு நாலு பேங்க் அக்கௌண்ட் இருக்குது. இந்த மூணு நாலு பேங்க் அக்கௌண்ட்டுக்குமே நீங்கள் யூபிஐ கிரெடிட் பண்ணியிருக்கீங்க. இது வேறு பேங்கு, இது வேறு பேங்கு, அது வேறு பேங்குன்னு நீங்கள் வந்து வச்சு வச்சுருக்கீங்க. இப்போ இந்த மூணுலேயுமே என்ன ஆகுதுன்னா, ஒரு பத்து, இதில் ஒரு பத்து, அதில் ஒரு பத்து, மொத்தம் முப்பது லட்சம் வந்துருச்சு. நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, இந்த பேங்க் அக்கௌண்ட்டில் பத்து லட்சம், இந்த பேங்க் அக்கௌண்ட்டில் பத்து லட்சம், அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் பத்து லட்சம், ஸோ இன்னும் இருபது லட்சம் தாண்டலை அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இந்த மூணு பேங்க் அக்கௌண்ட்டுமே சிங்கிள் பேன் நம்பருக்கு கீழே தான் என்ன பண்ணியிருக்கோம்னா ஓப்பன் பண்ணியிருக்கோம். அப்போ சிங்கிள் பேன் நம்பர் அப்படிங்கிறப்போ அந்த பேன் நம்பர் பேஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களோட இன்கம் ஆல்மோஸ்ட்டு தேர்ட்டி லேக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தேர்ட்டி லேக்ஸ் அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக GST வந்துடும். இது வந்து சர்வீஸ் ஓரியன்டாக இருந்தால், not only for இந்த ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லை, ஈவன் இப்போ நீங்கள் வந்து ஒரு லாண்ட்ரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டராக இருக்கீங்க, இல்லை எலக்ட்ரிக்கல் குட்ஸு விற்கிறீங்க, இல்லை ஒரு பலசரக்கடை வைக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வரும். சார் இது சர்வீசஸ்னால் இருபது லட்ச ரூபா. இல்லை சார் நான் வந்து குட்ஸு, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஷோரூம் வச்சுருக்கீங்க, மொபைல் ஷோரூம் வச்சுருக்கீங்க, மொபைல் ஷோரூம் வந்து குட்ஸ் ரிலேட்டடாக வரும். அப்போ அது ஃபார்ட்டி லேக்ஸுக்கு மேலே நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டீங்க ஒரு வருஷத்தில் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக GST அட்ராக்ட் ஆகும். அப்போ எப்போ உங்களுடைய டேர்ன் ஓவர் குட்ஸ் ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னா அது ஃபார்ட்டி லேக்ஸு, இதே இது சர்வீஸ் ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னா அது இருபது லட்சம். இது not only உங்களோட கூகுள் பே யூபிஐ மட்டும் இல்லாமல் வேறு ஃபார் எக்ஸாம்பிள் என்இஎஃப்டியாவோ இல்லை ஐஎம்பிஎஸ்ஆவோ கூட நீங்கள் பணம் ரிசீவ் பண்ணியிருந்தாலும் உங்களோட மொத்த டோட்டல் டேர்ன் ஓவர் இந்த டேர்ன் ஓவருக்கு மேலே தாண்டிடுச்சுன்னா நீங்கள் ஜிஎஸ்டிக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், இது கட்டாயம். அண்ட் இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான லிமிட்டுமே இல்லை. ஈவன் நீங்கள் ரெண்டு லட்சம் சேல்ஸ் வாங்கினாலும் அஞ்சு லட்சம் சேல்ஸ் வாங்கினாலும் நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி தான் ஆகணும். மேபி உங்களுக்கு வந்து பிலோ டுவெல் லேக்ஸுக்கு கீழே உங்களோட டேர்ன் ஓவர் உங்களுடைய நெட் ப்ராஃபிட் இருந்தாலும் இல்லை டேர்ன் ஓவரே அவ்வளோ கம்மியாக இருந்தாலும் நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் வந்து நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறது நல்லதும் கூட. அப்போது ஏன் சார் ஃபைல் பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து சப்போஸ் நீங்கள் லோன் போடுறீங்களோ இல்லை வேறு ஏதாவது பர்பஸ்க்கு வந்து டெஃபினட்டாக இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் வந்து யூஸ் ஆகும். ஸோ இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னுக்கும் ஜிஎஸ்டி ரிட்டர்ன் ஜிஎஸ்டிக்கும் எந்த விதமான லிமிடேஷன்ஸ் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். பட் ஒன்லி திங் is நீங்கள் பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸ்க்கு வந்து ப்ராப்பராக GST கட்டியிருக்கீங்களா, ப்ராப்பராக இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் வெரிஃபை பண்ணணும். அப்பார்ட் ஃப்ரம் that நான் கூகுள் பேல இவ்வளோ பணம் வாங்கினா ஏதாவது லிமிட் இருக்கானா கிடையாது. நான் யூபிஐயில் இவ்வளோ பணம் வாங்குறேன் ஏதாவது லிமிட் இருக்கானா கிடையாது. சார் நீங்கள் ரெண்டு கோடி ஏன் பத்து கோடி கூட நீங்கள் கூகுள் பேலையும் யூபிஐலையும் ரிசீவ் பண்ணலாம். ஆனால் அந்த பத்து கோடி ரூபாயவும் நீங்கள் ப்ராப்பராக உங்களுடைய இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ்லையும் GST ரிட்டர்ன்ஸ்லையும் டிக்ளேர் பண்ணிட்டீங்கன்னா எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. ஸோ இப்போ நான் சொன்னது பொதுவாக இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் பண்ணுற தப்பு இதுதான். ஸோ என்ன பண்ணுவாங்க, கியூஆர் கோடை வச்சுருவாங்க, வேறு வேறு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. பட் அதனுடைய கன்சாலிடேட் பார்க்கும்போது மோர் தென் தேர்ட்டி லேக்ஸோ இல்லை ஃபார்ட்டி லேக்ஸோ வந்திருக்கும். அப்போ கூட அவங்க என்ன பண்ணியிருக்க மாட்டாங்கன்னா ஜிஎஸ்டியில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ இதை என்ன பண்ணுறாங்கன்னா டிபார்ட்மெண்ட்லேருந்து ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து யூபிஐலேருந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் ரிசீவ் ஆயிருக்கு, கூகுள் பேலேருந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் ரிசீவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அதில் பேஸ் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நோட்டீஸஸ் அனுப்புகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இந்த வருஷம் மட்டும் யூபிஐலையும் கூகுள் பேலையும் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா என்ன பண்ணியிருக்கீங்க, டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கீங்க. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கு நீங்கள் ஆக்சுவலாக GST registration எடுத்திருக்கணும், ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணல, GST registration எடுக்கலை. ஸோ இது தப்பு. அப்போ நீங்கள் இது இந்த வேல்யூக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், GST கட்டுங்க அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்புவாங்க. அப்போது நாம் பண்ண வேண்டிய ப்ராப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கரெக்டாக GST ரிஜிஸ்ட்ரேஷனில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோமா, நம்மளோட டேர்ன் ஓவர் எப்போ இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம். இப்போ புதுசாக ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவருக்கு எனக்கு தெரியல சார் எவ்வளோ டேர்ன் ஓவர் ஆகுது அப்படின்னா, நீங்கள் அட்லீஸ்ட் ஃப்ரீக்வெண்ட்டாக த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸோ இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸோ எவ்வளோ உங்களுக்கு டேர்ன் ஓவர் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். டேர்ன் ஓவர் தான் பார்க்கணுமே தவிர not profit. ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் டேர்ன் ஓவர் பேசிஸ் தான். மொத்தமாக இந்த மாதம் எவ்வளோ சேல்ஸ் பண்ணீங்க, அதே மாதிரி ஒரு மூணு மாதம் மொத்தமாக எவ்வளோ சேல்ஸ் பண்ணீங்க, அதை கூட்டுனா உங்களுக்கு எவ்வளோ வருது, இல்லை யூபியில் நீங்கள் எவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்கீங்க. ஸோ நம்ம கரெக்டாக இருபது லட்சம் தாண்டிட்டோமா இல்லை நாற்பது லட்சம் தாண்ட போகிறோமா? அப்போ தாண்ட போகிறோம் அப்படின்னா GST நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி ஜிஎஸ்டியை கம்ப்ளை பண்ணிட்டோம்னா நம்ம ப்ராப்பராக போயிடும். ஸோ ஜிஎஸ்டியில் கம்ப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஜிஎஸ்டியை வந்து உங்கள் கஸ்டமர்கிட்ட கலெக்ட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ பொதுவாக இப்போ நிறைய பேர் சில விஷயங்கள் என்ன கேட்குறாங்கன்னா, சார் நான் டியூஷன் ஃபீஸு வாங்குகிறேன், ரெண்டல் இன்கம் வாங்குகிறேன், எனக்கு என்ன சார் வரும்? இப்போ நீங்கள் ரெண்டல் இன்கம் வந்து ஹவுஸ் ரெண்ட் வாங்குறீங்க, பிலோ டுவெல் லேக்ஸுக்கு கீழே தான் வாங்குறீங்க, உங்களுக்கு இன்கம் டேக்ஸே வராது. ஆனால் நீங்கள் ரிட்டர்னை ஃபைல் பண்ணுங்கள். நான் டியூஷன் ஃபீஸ் வாங்குறேன், நான் சும்மா சின்னதாக சின்ன சின்ன டியூஷன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் டுவெல்த்து பசங்களுக்கெல்லாம், தாராளமாக வாங்குங்க, ஜிபேயில் வாங்குங்க, யூபிஐயில் வாங்குங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ணுங்கள். பட் இதே டியூஷன் நடத்துகிறவங்க உங்களுடைய turn over more than twenty லேக்ஸுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஒரு வருஷத்தில் நீங்களும் என்ன பண்ணணும்னா ஜிஎஸ்டியில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ நீங்கள் ஜிஎஸ்டியில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த இனிமே வரக்கூடிய ஃபீஸுக்கு ஜிஎஸ்டியோட கலெக்ட் பண்ணணும். அதே போல் தான் சார் இப்போ நான் வந்து வீட்டு வாடகை வாங்கிட்டு இருக்கேன். நீங்கள் வீட்டு வாடகை வந்து எப்போ இருபது லட்சத்துக்கு மேலே தாண்டுதோ அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா நீங்கள் ஜிஎஸ்டியில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இதில் என்னென்னா இப்போ நீங்கள் வீட்டுக்கு வாடகை கொடுத்தீங்கன்னா அது எக்ஸாம்டடு, அதனால் பிரச்சனை இல்லை. பட் எப்போவாது உங்களோட வீடை வந்து கடைக்கோ இல்லை கமர்ஷியல் ஸ்பேஸுக்கோ நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் இருபது லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அப்போவும் நீங்கள் வந்து GST registration பண்ணணும் ஒரு வருஷத்தில். ஸோ இவ் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் பார்த்துட்டு ஃபைல் பண்ணுறது நல்லது. இல்லை சார் என்னோடய இன்கம் மொத்தமாகவே டுவெண்ட்டி லேக்ஸுக்கு உள்ளதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் மட்டும் ஃபைல் பண்ணால் போதும், அதனால உங்களுக்கு எந்த இஷ்யூவும் வராது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகமோ இல்லை இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு ஃபர்தராக இன்ஃபர்மேஷன் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.